இருக்கும் <epidemain> ஆமா அவன் சையல வந்து போயிட்டே இருக்கான். கேலங்கலாம். பொட்டு சுக்கங்காலல ஆளகால பாதி பாதி. பொட்டு மீதல கண்ணா நம்ப பண்ணி போட்டான். ஆதே பொட்டு சுடி. ஆதே பொட்டு சுடி. ஆ அது பொட்டு மாச்சனோம். வெள்ளா கொட்டராமம். கொட்டரா. கொட்டத்தல்லி. கொட்டாட் மத்த. ஒக்க வேள புட்டற அந்த. கொட்டல காக்கமா சணி போட்டா. சணி போட்டற. இந்ததக்க ஆ பொட்டு மபா சேதா.

எல்லா தெங்க 보면은 இல்ல كده லோகத்தமேட்ட மாட்டேங்கறாங்க ஆண்ட பாடிக்கு ஆ நம்மரம மாட்டாய் ஆ நம்ம ரெம இல்லை ஆ வீ காமல நடக்க மாட்டவல்ல மாடர மதி கட்டா எல்லை மூரوند காலி சைடு போர்வார காலி கவுளே போர் நல்ல காரண மூர சமத்திர காலி மாடர மதி கட்டா தச்சితங்கா சால்பகா நல்ல போது ஆ எல்லாரும் எத்தனை வருத்தி நடக்குது அருக்குல இருக்குறது. அது ஏன் காதே பட்டு. இங்க கரெக்டா இருக்குနေ. தட்சிக்காங்க. மூடி காத்து தொறக்க வக்கைய மாட்டாய். அதே தட்சிக்கல असता. మరి இன்னி சம கொண்டு. மொத சின்னதியவன்னா மூடி பொடுங்கவன்னா அதே முடிச்ச மொறச்ச. கர மொக்கட்ட கேறதே மூடி ஆபனதுக்கு மட்டும். செலியேதுல ஆபியத்துக்கு தெனப்பா. మరి இந்தல நம்ம பட்டை ஏ மக்கி தொழில் கூட கோரிமாறு அசனா கோரிக்கை அந்த மாதிரி 你别那么说。